உயிரையே பணயம் வைக்கும் பயணம் சுனிதா வில்லியம்ஸின் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? கதிர்வீச்சு, உடல்நல பிரச்சனைகள், மன அழுத்தம் என விண்வெளி வீரர்களுடைய வாழ்க்கை பல சவால்கள் நிறைந்தது. உயிரையே பணயம் வைத்து விண்வெளிக்கு செல்லும் அவர்களுக்கு வழங்கப்படும் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? இந்திய வம்சாவளியை சேர்ந்த sunita williams எதிர்பாராத விதமாக அமைந்த நீண்ட விண்வெளியில் பயணத்திற்கு பின் தனது சக பயணி புட்ச் வில்மோருடன் அப்படி பூமிக்கு திரும்புவதற்கு தயாராகி வருகிறார். முன்னாள் அமெரிக்க கடற்படை அதிகாரியும் அனுபவம் வாய்ந்த விண்வெளி வீராங்கனையுமான sunita williams விண்வெளி ஆய்வுக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளை வழங்கியுள்ளார். நாசாவில் மிகவும் திறமையான விண்வெளி வீரர்களில் அப்படி ஒருவராகவும் திகழ்கிறார் இவர். இவ்வளவு சிறந்து விளங்கும் sunita williams எவ்வளவு சம்பளம் பெறுகிறார் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அமெரிக்க அரசாங்கத்தின் சம்பள அளவுகோல்படி nasa விண்வெளி வீரர்களுக்கு அனுபவம் மற்றும் தரவரிசையின் அடிப்படையில் சம்பளம் வழங்கப்படுகிறது. நாசாவில் பணிபுரியும் விண்வெளி வீரர்களுக்கு பொதுவாக ஜிஎஸ் டுவெல் முதல் ஜிஎஸ் பிப்டீன் வரையிலான கிரேடுகளின் அடிப்படையில் சம்பளம் வழங்கப்படுகிறது. ஜிஎஸ் டுவெல் கிரேடு விண்வெளி வீரர்களின் அடிப்படை சம்பளம் ஆண்டுக்கு சுமார் அறுபத்தி ஆறாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு அமெரிக்க டாலர்கள். இது தோராயமாக ஐம்பத்தி ஐந்து லட்சம் இந்திய ரூபாய்க்கு சமம். மேலும் அனுபவம் வாய்ந்த விண்வெளி வீரர்கள் ஜிஎஸ் தேர்ட்டீன் அல்லது ஜிஎஸ் ஃபோர்டீன் பிரிவில் உள்ளனர். அவர்களுடைய சம்பளம் ஆண்டுக்கு சுமார் தொண்ணூறாயிரம் டாலர் முதல் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் டாலர் வரையும் இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது ஆண்டுக்கு சுமார் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் முதல் ஒன்று புள்ளி ஒரு கோடி ரூபாய் வரை இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. sunita williams அனுபவம் மற்றும் பதவியை கருத்தில் கொண்டு அவரது சம்பளம் ஜிஎஸ் ஃபோர்டீன் அல்லது ஜிஎஸ் பிப்டீன் கிரேடுக்கு ஏற்ப இருக்கலாம். அவருக்கு ஆண்டு சம்பளம் சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டு டாலர் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் என்றும் பல செய்தி அறிக்கைகளும் தெரிவித்திருந்தன. சம்பளத்தை தவிர நாசாவில் உள்ள விண்வெளி வீரர்களுக்கு விரிவான சுகாதார காப்பீடு மற்றும் மேம்பட்ட மிஷன் பயிற்சி மற்றும் மனநல ஆதரவு, பயண சலுகைகள் உள்ளிட்ட பல சலுகைகளும் கிடைக்கின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.